ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து லீவு சாட்டர்டே. ஸோ அதனால் நாங்கள் தக்காளி தொக்கு என் பையன் கேட்டான் ஊறுகாய் வேணும்னு சொல்லிட்டு, சரி தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வானல் அடுப்பில் வச்சிட்டோம். இது கொஞ்சம் கடுகு, வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டு அதை நல்லா வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கூடவே
அப்புறம் மிளகாய்,
காஞ்ச மிளகாய்.
காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இதை தோற
ம்.
தம்பியா அந்த தெரிக்குது பாருங்க நல்லா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுபட்டுருச்சு. அந்த ஸ்மெல்லு நல்லா சூப்பராக இருக்குது. இதை நம்ம எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போது தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், இதை அப்படியே கொட்டிக்கலாம். தக்காளியை கொட்டிக்கிட்டு
சாப்பிடலாமா?
இதை ஊறி
நான் சாப்பிடலாமா?
சாப்பாடு தக்காளி அப்படியே கொட்டிட்டேன் பாருங்க. நல்லா வதங்கட்டும் அனல்ல. நல்ல கொஞ்சம் பழுத்ததாக பொறுக்காமல் நல்லா கல்லு கல்லாக நாங்கள் பொறுக்கிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் நல்லா இதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் லேட்டாக ஆகணும் நல்லா வதங்க. பாருங்கள், இது கூட என்னென்ன போடணுன்னா, அது வதங்கிட்டு இருக்கும் போதே கல் உப்பு பாருங்கள், கல் உப்பு போட்டிருக்கோம். மிளகாத்தூள், லைட்டாக மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது போட்டிருக்கேன்.
அதை சேர்த்து நல்லா கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து லைட்டாக கொஞ்சம் தண்ணி, தக்காளி போ தக்காளி சாரி கொஞ்சோண்டு புளி போட்டுக்கோங்க. நல்லா புளி போட்டுட்டு நல்லா அது இதாகிற வரை கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இது கூட புளி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ புளி எடுத்துகிட்டு வரல உட்காந்துருக்க இடத்துக்கு, ஸோ அதனால் எடுக்க போகிறேன். நான் அதில் புளி ஆட் பண்ணிட்டு தான் நல்லா வேக விடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தெரியுதா உங்களுக்கு? ஓகே, நான் திரும்ப இது பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், எடுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது இந்த சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இந்த சல சைஸ் அளவுக்கு புளியை போட்டுட்டு இப்போ நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை பூரா இதில் கொட்டிக்கலாம் அரைச்சி. ஆ ஓகே, அரைச்சி ஆ ஓகே அரைச்சி அப்படியே கிண்டுங்க மேம், கிண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிண்டணும். இதுக்கப்புறம் தாளிக்கிறது மட்டும்தான். ஓகே, கொஞ்சம் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து தாளித்து தாளிச்சு விட்றது மட்டும்தான். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து தாளிப்பு மட்டும் சொல்லியிருந்தேன். எண்ணெய் வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கோம். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த டைமில் பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு நல்லா கிறிஸ்பி ஆகட்டும், நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி. அது வரையும் கொஞ்சம் லைட்டாக வறுக்கலாம் பூண்டையும் எண்ணெயிலே. அந்த பூண்டு வறுக்கிற ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது.
ஓகே, நல்லா வறுபட்டுருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நல்லா கிண்டுங்க. இங்கே பாருங்கள், இப்படியே இருக்கக்கூடாது, நல்லா கிண்டணும். நல்லா அந்த தீயில வந்து நல்லா கிண்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு அது கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சிருந்து சாப்பிட்லாம். சப்போஸ் வெளியில் கொடுத்து விடக்கூட நல்லா அனலில் கிண்டி அந்த எண்ணெய் அந்த அல்வாலெல்லாம் வரும் இல்லையா, அது மாதிரி நம்ம ஊற்றிருக்கேன் எண்ணெய் நான் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you.